சிவகங்கை அருகே மாட்டுப் பொங்கல் அன்று குலதெய்வங்களுக்கு 100 ஆண்டுகளாக பெண்கள் வெள்ளை சேலை உடுத்தி விரதமிருந்து சமத்துவ பொங்கல் வைத்து வினோத வழிபாடு. சிவகங்கை அருகே சலுகைபுரம், மதகுப்பட்டி, கீழத்தெரு, மேலத்தெரு கிராமத்தில் ஒரு சமூகத்தினர் பச்சை நாச்சி பிடாரியம்மன், பாலடி கருப்பு, பொன்னழகி அம்மன் போன்ற தெய்வங்களை வழிபடுகின்றனர். அவர்கள் மாட்டுப் பொங்கலுக்காக மார்கழி 1ஆம் தேதியிலிருந்து விரதம் இருக்கின்றனர். ஒரு வாரத்துக்கு முன்பு மாட்டுத் தொழுவம் அருகே ஒன்று கூடி இறைவன் அனுமதி கிடைத்ததும் விழாவுக்கான பிடிமண் கொடுக்கின்றனர். அதன்படி இக்கிராம மக்கள், குறிப்பாக பெண்கள் வீட்டில் விரதம் இருந்தனர். அந்நாட்களில் வளையல், மெட்டி, கொலுசு உட்பட எந்த அணிகலன்களையும் பெண்கள் அணிவதில்லை. இன்று மாட்டுப் பொங்கலையொட்டி சாமியாடுகள் வீடு வீடாகச் சென்று அருள்வாக்கு சொல்லி பொங்கல் வைக்க அழைப்பு விடுத்தனர். பின்னர் பொங்கல் வைக்கும் பெண்கள் வெள்ளை சேலை உடுத்தி வீடுகளில் இருந்து பொங்கல் பானைகளை எடுத்து வந்தனர். அதற்கு தேவையான பொருட்கள், விறகுகளை ஓலைப்பெட்டிகளில் குடும்பத்தினர் எடுத்து வந்தனர். பூசாரிகள் பூஜையை முடிக்க அங்கிருந்து தலையில் மண் கலயங்களை சுமந்து ஊர்வலமாக வந்து மந்தை சாவடியை சுற்றி மாட்டுத் தொழுவத்துக்கு வந்தனர். தொழுவம் முன்பு ஒரே மாதிரியாக மண் அடுப்பில் பொங்கல் வைத்தனர். பொங்கல் வைத்து ஒன்று சேர்ந்து தங்கள் தெய்வங்களுக்கு தனித்தனியாக தலைவாழை இலையில் படையல் வைத்து வழிபட்டனர். பின்னர் அவற்றை ஒன்று சேர்ந்து உண்டனர். அதைத் தொடர்ந்து மாடுகளுக்கு துண்டு கட்டிவிட்டு சுதந்திரமாக அவிழ்த்துவிட்டனர். அபசகுணம் பார்க்காமல் ஏழை பணக்காரன் என்று பாகுபாடு இன்றி பாரம்பரியமாக வெள்ளை சேலை அணிந்து பொங்கல் வைப்பது நீண்ட கால சிறப்பு. பெண்கள் மார்கழி மாதம் முழுவதும் பயபக்தியுடன் விரதம் இருந்து தாளிப்பதில்லை, தரையில் படுத்து உறங்குவது என அணிகலன்களை தவிர்த்து ஆடம்பரமில்லாமல் விரதத்தை மேற்கொள்கின்றனர். இதில் ஆண்களும் சட்டை அணியாமல் பங்கேற்று பெண்களுக்கு உதவி செய்து விழாவை கொண்டாடுகின்றனர்.
என் பேர் சூர்யா.
வித்தியாசமான முறையில் வினோதமான வழிபாடு செய்து வருகின்றனர் இந்த கிராம மக்கள்.
நாங்கள் மதுவட்டி பக்கம் சலுகைபுரம் எங்கள் ஊர் வந்து. நாங்கள் மார்கழி 30மே விரதம் இருந்து பொங்க வைப்போம். நாங்கள் வந்து 3 ஊர் கோயிலுக்கு போய் தீர்த்தமாடி தான் வருவோம். அழகர் கோயில், பிரான்மலை, வாரிப்பட்டி 3 ஊருக்கு போய் தீர்த்தமாடிட்டு வந்து நைட்டில் ஊரை சுத்தப்படுத்தி சாமி கும்பிடுவாங்க. ஒரு மாதத்துக்கும் தரை படுக்கை தான் நாங்கள் வந்து படுப்போம். தரை சாப்பாடு தான் சாப்பிடுவோம். தாளிக்க மாட்டோம், மஞ்சள் தட்ட மாட்டோம், மிட்டி போட மாட்டோம், வளையல் போட மாட்டோம். இதெல்லாம் நாங்கள் வந்து அணிய மாட்டோம், எதுவுமே அணிய மாட்டோம். வெள்ளை சேலை கட்டி தான் நாங்கள் வந்து கோசாலை வச்சு கட்டி தான் நாங்கள் வந்து பொங்க வைப்போம். 3 ஊருக்குமே போய் பொங்க வைக்கிறது வந்து எங்களுக்கு வந்து நல்ல விசேஷமாக இருக்கும். இது வந்து வெள்ளை சேலை கட்டி இருக்கோம்னு சொல்லி அபசகுனமாக பேசுவாங்க. நாங்கள் வந்து அதெல்லாம் வந்து எடுத்துக்கிறவே மாட்டோம். நாங்கள் வந்து அவங்க வசதி இவங்க வசதி அப்படின்ற ஏற்றத்தாழ்வுமே எங்கள் இதில் கிடையாது. எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருப்போம். வெளியூரில் இருக்கிற அனைத்து பேரும் எல்லாருமே வந்து எல்லாம் ஒரே இடத்துல வந்து பொங்க வைப்போம்.
வரங்கள் என்ன?
வரங்கள் வந்து தொட்டி வரம் வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி ஆண் வாரிசு வேணும், அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க இப்படி தொட்டி வரம் கேட்பாங்க. கண்டிப்பாக தொட்டி வரம் கொடுப்போம். கண்டிப்பாக கரும்பு ஏலத்தில் எடுத்துகிட்டு போவாங்க. அடுத்த வருஷம் தொட்டி கட்டிடுவாங்க வந்து.
இப்போ எத்தனை தலைமுறையாக அதை பின்பற்றிட்டு வரீங்க?
இது வந்து ஒரு 43 தலைமுறை வந்து.
உங்க பேரு?